ஹாய் மக்களே, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து நாட்டுக்கோழியில் எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். ஆ இன்னைக்கு நாட்டுக்கோழியில் நான் சூப் வச்சு உங்களுக்கு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஓகே, அதுக்கு இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா கழுவி வச்ச நாட்டுக்கோழி, அதில் நான் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயம், வெங்காயம் சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயம் ரெண்டும் நான் வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டு, தக்காளி, தேங்காய் அண்டு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ எப்படி நம்ம நாட்டுக்கோழி சூப்பு வச்சு அதுலேயே குழம்பு செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு நம்ம கறியை அடுப்பில் வச்சுட்டோம். அப்புறம் இதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். தண்ணியை வந்து நல்லா நம்மளுக்கு எவ்வளோ சூப்பு வைக்க தேவையோ அதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து இப்போது மூணு டம்ளர் சூப்பு வர மாதிரி வேணும். அதனால வந்து மூணு டம்ளர் தண்ணி நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் மசாலா வந்து ஆட் பண்ணி போட்டால் சூப்பு நல்லா காரமாக இருக்கும். அதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னா, நான் வந்து இப்போ நாலு பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு ரெண்டு மூணு இஞ்சி துண்டு, ப்ளஸ் வந்து மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி இதில் ஊற்ற போகிறேன். டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் அதை அரைச்சிட்டேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். முழுசா போட்டதை விட இப்படி அரைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் சூப்பு நல்லா காரசாரமாக இறங்கும். அதனால நான் வந்து இப்படி அரைச்சி போட்டிருக்கேன். முழுசா விட இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் சாறுல நல்லா காரம் இறங்கும். அதனால இப்படி அரைச்சி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இனி உப்பு போட்டு விசில் மூடி வச்சிடலாம். சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். இந்த நாட்டுக்கோழி அப்படிங்கிறது நல்லா கொஞ்சம் வேகணும். ஊர் சைடு மாதிரி ரொம்ப சாஃப்டாலாம் வேகாது. இது வந்து ஒரு அஞ்சாறு தடவை எனக்கு விசில் விட்டா தான் நல்லா வேகும். அதனால ஒரு அஞ்சாறு விசில் விட்டுற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்புக்கு நம்ம தயார் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். அதுக்கு முதல்ல ஒரு வடச்சட்டி வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதுல கொஞ்சம் கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு பட்டை, சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு கிராம்பு ஒரு ரெண்டு மூணு, மிளகு ஒரு மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இதில் காரம் வந்து நான் மிளகே நிறைய போட்டிருக்கங்காட்டி நான் வரமிளகாய் ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். அடுத்து பூண்டு, இஞ்சி பூண்டு ரெண்டுமே நான் போட்டுக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இதையே நான் முழுசாக போடுறேன் அப்படின்னா இதை வந்து அரிஞ்சு நம்ம தாளிக்கிறத விட நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட்டாக போட்டோம்னா இன்னும் வந்து நல்லா கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நம்மளுக்கு கிரேவி டைப்பில் வேண்டாம் அப்படின்னா வந்து நம்ம தண்ணி டைப்பில் வேணும் அப்படின்னாலும் இப்படி அரைச்சி நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து ஃபஸ்ட்டு நல்லா பொன்னிறமாக வணங்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தேங்காய் நான் வந்து இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே அரிஞ்சு வணக்கி ஒரே மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி போட்டுக்கிட்டோம்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இப்போ இங்கே வணங்கிட்டு இருக்கும்போதே குக்கரில் விசில் வந்துட்டுருக்கு. ஒரு நாலஞ்சு விசில் வந்தோடனே அதை நிறுத்திக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இன்னும் வந்து லேசாக பொன்னிறமாக வணங்கினதும் நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வந்து நான் ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு ரெண்டு மூணு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு வந்து நான் போட்டிருக்கேன். எவ்வளோ என்னென்னங்கிறது இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். ப்ளஸ் சின்ன வெங்காயம் ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். வரமிளகா போட்டிருக்கேன். தேங்காய் தக்காளி ரெண்டுமே ஒன்றா போட்டால் வணங்காது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இல்லை. நம்ம வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு போடும்போது மிக்சி ஜாரில் நம்ம நல்லா அரைச்சோம்னா நல்லா வணங்கிரும். தக்காளி போட்டங்காட்டி கொஞ்சம் வணங்குறதுக்காக நான் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி சூப்புக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறதுனால உப்பு கொஞ்சமாக வணங்குறதுக்காக நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா இப்படி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தக்காளி வந்து இன்னும் கொஞ்சம் மசியணும். தக்காளி இப்படி நல்லா மசியறதுக்காக இப்படி நல்லா நம்ம சுற்றி விட்டுக்கலாம். அப்போதான் தக்காளி நல்லா மசியும். தக்காளி இப்படி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதையே கொஞ்ச நேரம் நம்ம ஆற விட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஹாய், இப்போது இதை நான் விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஒரு குண்டால ஊற்றிக்கிறேன். குண்டால ஊற்றும் போது கொத்தமல்லி போட்டுக்கிறேன், ஏன்னா வாசனைக்கு நல்லாயிருக்கும். சடா, அவ்வளோதான், சூப் ரெடி. இது நான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் வந்து கறி போட்டு உங்களுக்கு பண்ணும்போது நான் துளி கூட எண்ணெயே ஊற்றல. ஆனால் இதுதான் நாட்டுக்கோழியோட பிராய்லருக்கும் நாட்டுக்கோழிக்கு இதுதான் வித்தியாசம். நாட்டுக்கோழி பார்த்தீங்களா, அப்படியே நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதனால எல்லாரும் நாட்டுக்கோழி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிங்க. சுவையான நாட்டுக்கோழி சூப் தயார். இப்போ நான் வந்து இந்த கறியில எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது காமிக்க போறேன். நம்ம அரைச்சி வச்ச மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் இதெல்லாம் வணக்கணும் இல்லையா, அதனோட அரைச்ச மசால் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு உங்களுக்கு குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ அந்த அரைச்சி வச்சதை வெங்காய தக்காளி போட்டு அரைச்சதை நான் ஒரு குக்கரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்து கொஞ்சமாக நம்ம ஆல்ரெடி வரமிளகு மல்லி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கங்காட்டி நான் மல்லி போட்டு அரைக்கல, வரமிளகு மிளகாய் தான் போட்டு அரைச்சிருக்கேன். அதனால கொஞ்சமாக மல்லி போட்டுக்கிறேன். இந்த மல்லித்தூள், கறி மசால் தூள் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு கூடி சீக்கிரம் எப்படி வீட்லேயே அரைச்சி பொடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து இது கறி மசால் தூள். கறி மசால் தூள் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். இதை கலக்கி விட்டுக்குங்க நல்லா. நான் வேற எந்த மசாலாவும் யூஸ் பண்ணல, வீட்டில் அரைச்சதான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மல்லித்தூள் அண்டு கறி மசால் தூள் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஆல்ரெடி நம்ம சூப்புக்கு கொஞ்சம் போட்டுருக்கிறதுனால, வணக்கத்துலேயும் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கிறதுனால சும்மா லைட்டாக இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சோன்னே நான் இதில் நாட்டுக்கோழியை போட்டிருக்கேன். ஏன் திருப்பி நாட்டுக்கோழியை நான் போட்டு கொதிக்க விட்றேன் அப்படின்னா, அப்போதான் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கறி வந்து நல்லா வெந்து வரும். ப்ளஸ் வந்து மசாலா வாசமும் அடங்கிரும். அதனால நாட்டுக்கோழியும் போட்டு ஒரு விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு விசில் விட போகிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ஏன்னா இந்த நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால விசில் விட்டுக்கலாம். குக்கர் விசில் போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ விசில் வந்து வர வரைக்கும் பண்ணலாம். இப்போ விசில் வந்துருச்சு. விசில் வரப்போகுது. இப்படிதான் ஒரு தட்டி விடணும். இதெல்லாம் கொஞ்சம் சின்ன டிப்ஸ். விசில் வர மாதிரி இருக்கும், வரல அப்படின்னா நம்ம இப்படி கையில தட்டி விட்டுக்கலாம். அதுக்காக கையை வெந்துருன்னு சொல்லாதீங்க. கையில ஏதாவது பிடிச்சிட்டு கூட தட்டி விடுங்க, இல்லைன்னா கரண்டியில் தட்டி விடுங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான். குக்கர்லேருந்து இறக்கியதும் மல்லி போட்டு குண்டால மாற்றியாச்சு. இதுதான் நம்ம சுவையான நாட்டுக்கோழி குழம்பு. இப்போ சாப்பாடு, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி சூப் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோ சேனல் அப்லோட் பண்ணுறதை வாட்ச் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.